நண்பர்களுக்கு வணக்கம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மணிக்குட்டி பழம் கீரை. இதை அறுத்துட்டு போய் வீட்டுக்கார அம்மா கிட்ட கொடுத்தாங்கன்னா அவங்க சூப்பராக சாம்பார் செஞ்சு தருவாங்க. இதெல்லாம் சாம்பார் செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம வீட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், செடி நிறையா முளைச்சிருக்கு. அங்கே ஒன்று இருக்கா, இங்கிட்டு இருக்குது. சரி பறிப்போம். பறிச்சுட்டு போய் கொடுத்தோம்னா அவன் வீட்டுக்காரம்மா வந்து சாயங்காலம் சாம்பார் வைப்பாங்க. பார்த்தீங்களா, பறிச்சாச்சு. இன்னும் இருக்குது. இங்கே பாருங்கள் பழம். இதுதான் மணிக்குட்டி பழம். இங்கிட்டு இருக்கா, இங்கிட்டு இருக்கு பாருங்க. இதோ இது பழம் அப்படியே பறித்து சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது இலையெல்லாம் நிறைய இருக்கா, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அறுத்துட்டு போய் வீட்டுக்காரம்மா கிட்ட கொடுப்போம். கொடுத்தோங்கன்னா சாம்பார் செய்வாங்க. சாம்பார் செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதனால் பறிப்போம் மணிக்குட்டி பழம் கீரை. பாருங்க நிறையா இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக மழைக்கு மழை பெஞ்சதுனால ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கெல்லாம். இந்த மணிக்குட்டி பழம் கீரை சாம்பார் எத்தனை பேர் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சி இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அங்கே நிறையா இருக்குது, பறிப்போம். இதெல்லாம் எப்பயாச்சும் ஒரு நாள் தான் டைம் கிடைக்கும் போது தான் கிடைக்கும், பறிக்க முடியுது. மழை பெஞ்சதுனால நல்லா முளைச்சிருக்கு. ம் சூப்பராக இருக்குது. சரிங்களா, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கோனை கோனை பறிச்சுட்டு விட்டால் தான் திருப்பி துளுத்து வரும். அடியோடு பிடுங்கிட்டோம்னா திரும்பி வராது. அதனால் நம்ம இலையை மட்டும் பறிப்போம். பாருங்கள், சூப்பராக இலை மட்டும் பறித்து பாருங்க, சூப்பராக கொழுந்து கொழுந்தா. சரிங்களா, சூப்பராக இருக்கா, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இங்கே பாருங்க, இங்கிட்டும் இருக்குது, நிறையா இருக்குது. அப்படியே கொழுந்து கொழுந்தாக பறிச்சுக்குவோம். இது சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க நம்மளுக்கு. ஆனால் எனக்கு தெரில என்ன நன்மை இருக்குன்னு. உங்களுக்கு சாப்பிட்ட அனுபவம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் என்ன நன்மை இருக்குன்னு உங்கள் கருத்துக்களை எனக்கு சொல்லுங்கள்.
பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. Thank you. Video பார்த்ததுக்கு நன்றி.